ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Sattam En Kaiyil படம் பார்த்தோம். எங்களுக்குமே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. அண்டு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜேனர். ஸோ த்ரில்லர் படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஒரு, ஐ மீன் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ஆசை அதிகம். எந்த லாங்குவேஜ்னு தெரியலனா கூட த்ரில்லர் படங்களை தேடி தேடி அந்த லாங்குவேஜில் போய் அப்படியே பார்க்குற ஆள் நாங்கள் வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இது ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நாய்சேகருக்கு முடித்த உடனே நாங்கள் பண்ண படம் தான் இது. சில காரணங்களால் இப்போது ரிலீஸ் பண்ணுறோம் இதை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு நல்ல முயற்சி ஒன்று. த்ரில்லர், ஐ மீன் படம் நிறையா ட்விஸ்ட்டுகளுடன் கூடி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தவங்களும் சொன்னாங்க. அண்டு கிளைமேக்ஸ் எமோஷனும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த அப்படியே கண்ணில் தண்ணியோடு வரும்போது பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு கண்ணீர் வந்து எங்களுக்கு ஒரு சிரிப்பை வரவழைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமா இருந்தது. அண்டு அதான் நீங்களும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வரும்பொழுது இதை பார்த்து மக்கள் அதற்கான ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக நிறையா இன்னும் இந்த லெவல் படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் ப்ரெஸ், இந்த படம் மற்ற படங்களை விட இந்த படங்கள் நீங்கள் எழுதுறதுனால மட்டும்தான் இந்த படம் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்களோட இன்னும் 3-4 படங்கள் வருது. ஸோ எல்லா படங்களுமே நல்லா ஓடணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்த படம் நல்லா ஓடணுன்ற ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இது நாங்கள் இப்போ என்ன சொன்னாலுமே படத்தை எல்லோரும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாலுமே அன்லெஸ் அண்ட் அன்டில் மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்து சொல்கிற வரைக்கும் நீங்களா மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து சொல்கிற வரைக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது.
ஆ சரி சரி சரி.
பட் இன்றைக்கி பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப 100% பாசிட்டிவாக சொன்னாங்க. அதில் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது satish சாரோட இதில் ரொம்ப புதுசாக இருக்கும். அவரை பயங்கர புதுசாக பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மியூசிக் டைரக்டர் தான்.
வந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ உங்கள் சப்போர்ட் எப்பயுமே முக்கியம். Because எல்லாம் சொல்லுவாங்க pen is mightier than the ஸ்வோர்டுன்னுவாங்க. So உங்கள் கையில் தான் பென் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல, அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு எங்களுக்கு. So I am very happy about it and I should really thank team Sattam En Kaiyil team வந்து அவங்க என்னை நம்பி இந்த ஒர்க் கொடுக்கலன்னா I think இவ்வளோ தூரம் அது வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். And their appreciation, their motivation and உங்களோட சப்போர்ட், இது எல்லாமே சேர்ந்து தான் எங்களை இவ்வளோ தூரம் எடுத்துன்னு வந்திருக்குது. So please support us like how you always do. Thank you, thank you so much.
Satish sir, sir sir.
Soori sir ஏன் சார் வரல? சூரி சார், அஸ்கே சார் ரெண்டு ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க, என்ன காரணத்துக்காக வரல?
இல்லை, ஆமாம் ஆமாம்,
இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது ஷோ போட்டுருக்காங்க,
இல்லைங்க, இதில் என்ன வரலன்னா நீங்கள் ஏதோ பஞ்சாயத்து வரீங்களா? அவர் மதுரையில் இருக்கேன்னாரு.
என்ன காரணம்?
சூரியன் மதுரையில் இருக்கேன் அப்படின்னாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ட்ரைலர் பார்த்துட்டும் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசினார். படம் விரைவில் இன்னும் 2-3 நாள் அவரும் பார்த்துருவாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் சிவாவும் இன்னும் 2 நாளில் பார்த்துட்றேன் அப்படின்னாரு. ஸோ
Sattam En Kaiyil அது வந்து ஆல்ரெடி கமல் சாருடைய டைட்டில்.
ம்
அதை எப்படி வாங்குனீங்க? ஸோ வாங்குனதுனால எதுவும் பிரச்சனை இல்லையா?
இல்லை
பிரச்சனை பண்ணிட்டா
இல்லை, நாங்கள் போய் இல்லை இல்லை
இல்லை, சில பேர் இளையராஜா பாட்டு போட்டதுக்கு அப்புறம் அது வந்ததுக்கு அப்புறம் தானே இளையராஜா கேஸே போடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி வாங்கினதுக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்களான்னு கேட்கணும்ல.
இல்லை இல்லை நம்ம
என்ஓசி வாங்கிட்டோம்.
ப்ரொடக்ஷனில் ப்ராப்பராக பேசி அவங்கக்கிட்ட இது பண்ணி வாங்கினது தான்.
அதுதான் கேட்குறோம்.
இந்த கதைக்கு இந்த படத்துக்கு ரொம்ப செட் ஆகிற டைட்டில் இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட கேட்டு ப்ரொடக்ஷனில் வாங்கி தான் வச்சுருக்கோம்.
ஏன்னா எஸ்கே இதுக்கு முன்னாடி காக்கி சட்டை கமல் சாருடைய படத்துக்கு எப்படியா தான் எடுத்திருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் சாருக்கும் வராரு.
ம் ஆமாம். இது இந்த கதை அப்பா நல்லா இருக்கேன். இது நீங்களும் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும், இந்த கதைக்கு செட் ஆகிற டைட்டிலாக இருக்குன்றது கண்டிப்பாக தெரியும்.
Sir
Satish sir நம்ம எப்பவுமே வந்து ஒரு காமெடினா பார்த்துருப்போம், ஒரு சென்டிமெண்ட் விஷயம் ஏதாவது பண்ணுவார். ஆனால் இதில் வந்து ஒரு ரக்கடாக காட்டியிருக்கலாம். ஏன் அவர் பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி தோணுச்சு அது பண்ண?
இல்லை, அவருக்கு இன்னொரு டைமென்ஷன் இருக்குது. அவர் டப்புன்னு ஸ்பாட்டில் நடிச்சிருவார். அதனால ரொம்ப
அவர் ரொம்ப கோவக்காரோ?
ஐயோ, உங்களுக்கு வைரல் வேணா சொல்லுங்க, நானே இங்கே கூட அடிச்சிடுறேன்.
பயங்கரமான கோவமான ஆள்.
ஆனால்
இல்லை இல்லைங்க, அவருக்கு ஆக்சுவலாக அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுவார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காமெடியாக பண்ணியிருக்க மாட்டார், பயங்கர சீரியஸாக பண்ணியிருப்பார் அவர். அண்டு லாஸ்ட்டில் எமோஷ்னலாக இருக்கும். அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸு கண்டிப்பாக இந்த படம் கொஞ்சம் பேசப்படும்னு நான் நினைக்கிறேன்.
சதீஷ்ண்ணா, ஆக்சுவலாக காஞ்சூரின் கண்ணப்பன் வந்து வரும்போது நீங்கள் சொன்னீங்க, அதை எடுத்து போய் தளபதி கிட்ட காமிச்சேன், அவர் பார்த்துட்டு சிரிச்சாருன்னு.
ம்
இந்த படத்தை ஏன்னா மாநாடு வேற வரப்போகுது, கூடியே இருக்கிறீங்க.
ம்
ஸோ இதை காமிச்சிங்களா?
இல்லை, இதுக்கு
காமிச்சிட்டு நீ உங்ககிட்ட இந்த படத்தை பற்றி அவர் என்ன தளபதி சொன்னாரு, மாநாடு பற்றி நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா?
அதாவது இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். கண்டிப்பாக கொண்டு போய் காட்ட போகிறேன். அது அவரும் பார்த்துட்டு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஒரு ஒரு நமக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சார்கிட்ட போய் காட்டுவேன்.
மாநாடு
சார் மாநாடுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் நியூஸில் ஒரு மாதிரி நானும் தெரிஞ்சுக்கிறேன் கண்டிப்பாக.
நீங்க போற வாய்ப்பு இருக்கா? இல்ல Vijay எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டுமே போறாங்க.
அன்னைக்கு உண்மையிலேயே எக்ஸாக்டாக சொல்லணும்னா அன்றைக்கி வந்து லண்டனில் ஒரு ஷோக்காக போகிறேன். 27ஆம் தேதி வந்து லண்டனில் ஒரு ஷோ இருக்குது, அதுக்காக போகிறேன்.
அவர் Vijay சார் கூப்பிட்டாலும் அவாய்ட் பண்ணிட்டு லண்டன் போயிடுவீங்க.
அதுக்கு முன்னாடியே லண்டன், ஏங்க லண்டனுக்குலாம் என்ன ஒரு போன வாரம் கூப்பிட்டா போவாங்க. அது ரொம்ப நாளாக ப்ராசஸ் ஆகி அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கான்ஃபிடண்ட்டாக நம்பலாம். முன்னாடியே அந்த லண்டன்.
5 படங்கள் வந்து வருது சார்.
ஆ
அதுல 3 படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேல்ல உள்ள மூவி.
ம்
ஸோ இதுக்குள்ள காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு ஜேர்னி தான்.
ம் ம்
ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி ப்ராசஸ் பண்ணிருக்கீங்க?
ம் இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5 படங்கள் வருது. எல்லாமே கண்டிப்பாக மற்ற எல்லாமே மிகப்பெரிய படங்கள் தான். அந்த படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு மக்கள்கிட்ட நான் அதையும் கேட்டுக்கிறேன், எல்லா படமும் நல்லா இருக்கணும் எங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா ஓடணும். அதான் நமக்கு இந்த படத்துக்கு நாங்கள் ரொம்ப பெருசான ஒரு பட்ஜெட்டோ பெரிய இது இல்லை. இந்த படத்துக்கான ஆடியன்ஸ் வந்து பார்த்து இது நல்லா இருக்குன்னு வந்தாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். பட் எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இது இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த ரெண்டாம் தேதி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸாக இருக்கும் நம்புகிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் 10ஆம் தேதி வேட்டையன் வர வரைக்கும் ஒரு 2 வாரம் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல டைமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் அந்த மாதிரி வரோம்.
சதீஷ்ண்ணா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலம் இன்ஸ்டா பிரபலங்கள் சில பேரை கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் சில பேர் சொன்னாங்க சதீஷ் சார் கவுண்டர் படம் இப்படியே நடிக்கட்டும் அப்படின்னு.
ஸோ ஒருவேளை நீங்க கவுண்டர் போடுற தலைவலியா இருக்குதோ உங்களுக்கு?
நீங்கள் ஆனால் நடுவில் தனியாக பேசும்போதெல்லாம் நல்லா பேசுகிறீங்க. அது அந்த இதுக்கு முன்னாடி நின்றுட்டா சரி ஓகே. இல்லை எனக்கு ஓகே, மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
இல்லை, இந்த படத்துல ரொம்ப சைலண்டா எமோஷன்லாம் காமிச்சிருக்கீங்களா?
அஃப்கோர்ஸ் இந்த கேரக்டருக்கு
ஸோ அதை சொன்னாங்க அவங்க.
அதான் இந்த கேரக்டருக்கு வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஃபன்னுக்கான மூடே இல்லை, இதில் முழுக்க முழுக்க ஒரு சீரியஸான ஒரு எமோஷ்னலான படம் தான். அண்டு அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் இன்னொரு நல்ல விஷயமும் உண்மையான விஷயம் பண்ணியிருக்கோம். ப்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக இதில் நாங்கள் ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம். அஃப்கோர்ஸ் படம் பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அஃப்கோர்ஸ் நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரெஸ் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஸோ அதை உண்மையை நாங்கள் வந்து படத்துலையும் சொல்லியிருக்கோம். ப்ரெஸ்ஸை ரொம்ப ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம். அந்த கிளைமேக்ஸ் அந்த எமோஷனலும் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சுன்னு எல்லாருமே அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் கண்ணில் தண்ணியோடு வந்தாங்க. அந்த கண்ணில் வந்த தண்ணி எங்களுக்கு முகத்தில் சிரிப்பாக வர்றது சந்தோஷமாக இருக்குது.
வேட்டையனை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்க.
நீ இப்போ தானே கேட்குறீங்க, எனக்கு புரியல. வந்தவொடனே நான் பாட்டு வரிசையாக எல்லா படமும் சொல்கிறது.
வேட்டையன் வந்து அந்த சாங் இது
நான் வேட்டைன்னு வருது அந்த ஒரு சாங். ஆமாம் ஆமாம், அணி வந்து அவர் வந்து அந்த அணி எப்படி சொல்லணும்னா நான் வந்து சும்மா ஜாலியாக அவர்கிட்டயே சொல்லுவேன். இந்த விக்ரம் படத்தில் வந்து விஜய் சேதுபதி ப்ரோ வந்து ஒரு இதை எடுத்து வாயில் வச்சு கடிப்பார், அப்படியே டக்குன்னு இதை அந்த மாதிரி அணி சாங்கு அப்படி எடுத்து கேட்ட உடனே அப்படியே எல்லாருக்கும் பயங்கர வைப் ஆகிடுது. இதுலேயும் மனசுலாயோ பயங்கரமான வெறித்தனமான சாங்காக இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா பாட்டும் சூப்பர், மிகப்பெரிய வெற்றி அடையும். நானும் அதுக்கு வந்து வேண்டிக்கிறேன்.
இந்த படத்துல வந்து நீங்க திக்கி திக்கி பேசுவீங்களா?
ம்
ஆல்ரெடி சந்தானம் சார் ஒரு படத்துல வந்து சம்பவம் வந்து திக்கி திக்கி பேசி அந்த நபர்கள் வந்து சில பேர் வந்து இது பண்ணியிருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி கேலி பண்ற மாதிரி பண்றீங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 இது கேலி பண்ணுறதே இல்லைங்க, அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி பேசுகிற ஒரு கேரக்டர் தான் இது. அதில் அந்த அதை இது பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ ஆமாம் அது. அண்டு இந்த படத்தில் இன்னும் முக்கியமான விஷயம், நான் இப்போ படம் பார்த்தேன், என்னை விட எனக்கு ரொம்ப ரெண்டு பேரை பிடிச்சது இந்த படத்தில். ஒன்று அஜய் மாஸ்டர் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு. அண்டு பாவல் இன்னைக்கு வரல, ஸோ அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. நான் இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஸோ அதான் அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள்.
படத்துல ஹீரோயின் இல்லையா? இயக்குன பத்தி
இருக்கு இருக்கு
ஹீரோயின் அது எப்படி சொல்கிறது,
இருக்கு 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 ஹீரோயின் இருக்கு.
வரவே இல்லையே.
இங்கே வரலன்றீங்களா இல்லை படத்தில்?
ஆடியோ ஃபங்க்ஷன் தான் வர மாட்டாங்க பொதுவா.
இதெல்லாம் உங்கள் கருத்து. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் என்னோட மச்சான், அதனால் ஹீரோயின் கொடுக்கல. கல்யாணம் பண்ணி ஒரு ஹீரோயின் கொடுத்துட்டாரா எனக்கு, அதாவது அவங்க தங்கச்சியை, அதனால் படத்தில் ஹீரோயின் வைக்கலைங்க.
ஸோ மச்சான் அதனால தான் ரெடியா இருக்காரு ஹீரோயின் கொடுக்க கூடாதுன்னு.
அதனால் ஹீரோயின் கொடுக்கல. ஆமாம், இல்லை இந்த கதைக்கு தேவைப்படல.
நம்ம காமெடி ஆக்டருக்கு வந்து இப்போ உள்ள இண்டஸ்ட்ரியில கூட காமெடி ஆக்டர் என்ன வேண்டியது இருக்கு? எங்களுக்கு சந்தோஷமா ஸ்மைல் பண்ணறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் தான். நீங்களும் இப்போ ஹீரோவா போயிட்டு இருக்கீங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிராவல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கண்டிப்பாக இல்லை, என்றைக்குமே இண்டஸ்ட்ரி வந்து நல்ல காமெடிங்களால் நிறைஞ்சு வழியுது தமிழ் சினிமா. என்றைக்குமே சூப்பரான ஆட்கள் இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் சூரிய அண்ணனோட அந்த இன்னொரு டைமென்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலேயே விடுதலை, கருடன்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுறதுக்கே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஸோ அவர் என்ன பண்ணாலும் அவரு சூப்பராக பண்ணுறாரு. சந்தானம் சாரும் அப்படி தான், அவர் வந்து எல்லாத்துலேயுமே தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வரிசையில் என்ன சொன்னதுக்கே ரொம்ப நன்றி. அண்ட் கண்டிப்பாக தமிழ் சினிமா என்றைக்குமே நல்ல காமெடிங்களாக இருக்குது.
நீங்க அப்புறம் முன்னணி ஒரு ஹீரோ கூட காமெடியா ட்ரை பண்ணா நீங்க பண்ண
நான் தான் சொல்கிறேனே, நம்ம வாண்டடாக இதுதான் பண்ணணும்னு இல்லை, வர்ற படங்கள் கொஞ்சம் லீடாக வருது, அதில் நம்ம படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
தளபதியோட 69 அதுல பண்ற
அதை சொல்லாதீங்க, அதை கேட்டாலே கஷ்டமாக இருக்குது. ஒரே கண் தண்ணி தான். அந்த அந்த விஷயத்தை வந்து என்னால் எதிரே பார்க்க முடியல. அதுவும் ஒரு மீம் வேறு ஒன்று வந்து ரீல்ஸ் ஒன்று அதில் பார்த்தேன். அது பிரியமானவளே படத்தோட சீன் நினைக்கிறேன். அவர் வந்து போகும்போது சொல்லிட்டு போவார், அப்படியா இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் தெரியல அப்படின்றது வந்து பார்க்கும்போது எனக்கு அதை படத்தோட இது பண்ணி வச்சுருந்தாங்க. அது மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. ஆஸ் அ ஒரு தமிழ் சினிமா ஃபேனாக, Vijay சார் ஃபேனாக, ஒரு சினிமாவில் இருக்க ஒருத்தராக Vijay சார் வந்து இனிமேல் அந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஒரு ஃபேனாக எனக்கெல்லாம் வந்து ஒரு கண்ணில் ஒரு அழற மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் அது.
அண்ணா அண்ணா, கோட் படம் பார்த்தீங்களா அண்ணா?
Vijay சாரோட சேர்ந்து பயனாத்துற மாதிரி
அதை இவங்க முடிச்சுட்டு வந்துடும்.
கோட் படம் பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்.
அதில் வந்து Vijay சார் வந்து ஒரு விஷயத்தை விட்டு போவார், சரிங்களா, எஸ்கே கிட்ட.
ம்
அப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து டோட்டலாகவே வந்து என்ன Vijay சாரை வந்து Vijay சார் தான் வந்து ரெப்ரஸ் பண்ணுறாரு போகுது எஸ்கே சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் நீங்கள் பார்க்காத ஒன்று இருக்குது, அதை எடுத்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். அது என்னென்னா, அந்த மாதிரி சொல்லுவார் இல்லையா சிவா, சொல்லுவார் இல்லையா, சார் நீங்கள் ஏதோ பெரிய வேலையாக போகிறீங்க, இதை நான் பார்த்துக்கிறேன்னு. அப்போ பின்னாடி நான் வருவேன், எப்பா அப்போ உன் இடத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு.
அந்த கண்ணு தான் இந்த கண்ணா, எஸ்கே சார் கொடுத்த கண்ணு தான் இந்த கண்ணா.
இது இல்லை, இது ஒரு 3 வருஷம் முன்னாடியே வாங்கின கண்ணு.
நான் உங்க கருத்து தான் கேட்குறேன். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க விஷயம்.
ஆ
சரி, அவர் இடத்துக்கு எஸ்கே வந்தா நல்லா இருக்குமா?
இல்லை, இதை நான் நிறைய இன்டர்வியூலையும் சொல்கிறேன், இங்கேயும் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த இடத்துக்கு இந்த இடமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சிவா அவர் தனியாக ஒரு இடத்த கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அவரே நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஸோ அவரே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காரு. அண்ட் அஃப்கோர்ஸ் இவர் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். ஸோ இப்போ இது ரெண்டும் ஒன்றான்னு கேட்குறத விட ரெண்டு பேருமே வேற வேற இடத்த கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் என்னுடைய பதில்.
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லல. நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து எஸ்கே சார் வந்து அவரோட ஏரா எப்பவுமே அவருக்கு வந்து என்னுடைய ஏரா எப்பவுமே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லல. அதால கேக்குறோம்.
அதை நீங்கள் அவரை கேளுங்க, சொல்லுவார். என்ன எப்படி கேட்குறீங்க? அவரை கேளுங்க, எங்கேயாவது வரும்போது கண்டிப்பாக சொல்லுவார்.
அவரே ஒரு இடத்துல சொல்லிட்டு போல. ஓகே.
ஆ அதான் அதான்.
Vijay bro,
ஆமாம் ஆமாம், Ajay master
Hello all. Thanks to director Satish brother. அப்புறம்
கொஞ்சம் சவுண்டா.
கொஞ்சம் சவுண்ட்.
சத்தமாக பேசுகிறேன். Okay, thanks to director Satish brother. ஏன்னா வந்து ஒரு நல்ல படத்தில் நான் படம் பார்த்தேன். நடித்ததுக்கப்புறம் டப்பிங்க்கு அப்புறம் ஃபுல் படம் அந்த மியூசிக்கோடு பார்க்கும்போது வந்து எனக்கே ரொம்ப படம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல படத்தில் இருக்கிறது. ப்ளஸ் வந்து கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு படம். த்ரில்லர் படத்தில் இப்படி ஒரு எமோஷன் வச்சுருக்காரு டைரக்டர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும்னா technicians, music director, editor, PG Muthiah cameraman. சொல்லுவாங்க ஒரு டீம் வந்து எப்படி சென்னை 28ன்னு ஒரு டீம் வந்துச்சோ, எனக்கு அந்த ஒரு வைப் வந்து இந்த படத்தில் பண்ணும்போது எனக்கு உண்மையிலே கிடச்சிது. ஏன்னா வந்து எல்லாம் அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் ஒரு நல்ல வைப்போடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும்போது. கண்டிப்பாக படம் பாருங்கள் எல்லோரும். படம் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான், ஆள் தான். ஸோ எனக்கு படம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக படம் பிடிக்கும்.
சதீஷ்ண்ணா, ஒரே ஒரு கொஸ்டின்
ம் ப்ரோ ப்ரோ
எடிட்டர் பேசு பேசு.
உங்க.
ஆ ப்ரோ ப்ரோ நீங்கள் பேசிட்டு.
Thanks எல்லோரும் வந்ததுக்கு. இந்த படம் வந்து என்னோடய டெபியூ படம். ஸோ வந்து நிறைய வேர்ஷன்ஸ் எடிட்டாக ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த படத்துக்காக. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
Thank you.
இல்ல, உங்க மச்சான்றதுனாலதான் இந்த வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஏன்னா நிறைய பேர் இளைஞர்கள் வந்து சுத்திட்டு இருக்காங்க.
நான் வாய்ப்பு கொடுத்தேனா? இல்லை ப்ரோ, உண்மையில் அவர் வந்து சிக்ஸர்னு ஒரு படம் பண்ணியிருந்தார், அதில் நான் நடிச்சிருந்தேன். அப்போது இந்த கல்யாணம் பேச்செலாம் இல்லை. அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ப்ரொடியூசர் கேட்டார், இந்த மாதிரி அவங்க தங்கச்சிக்கும் பார்க்குறாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகேன்னு பார்த்தோம். ஜாதகம் செட் ஆகி அஃப்கோர்ஸ் வீட்டில் பார்த்து அப்படி பண்ணப்பட்டது தான். அண்டு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோன்றதெல்லாம் பெரிய வார்த்தை தான். உண்மையை சொல்ல போனால் அவர் தான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதைக்கு என்ன சூஸ் பண்ணதுங்கிறதே வந்து அவர் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். Thank you. நாங்கள் என்ன தான் இதை வந்து இதாக சொன்னாலும் நீங்கள் சொல்ல போகிறது தான் இருக்குது. So thank you, thank you, love you all.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். படம் பார்த்தேன், Sattam En Kaiyil ரொம்ப நல்லா இருந்தது. It's great. நான் ஆல்ரெடி பேசின விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன ப்ரொடியூசர் வாங்க, இது வந்து சின்ன படம் இல்லை, நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு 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 தொகையை வச்சுருக்கோம், நம்ம கேட்குறோம் அப்படின்றதுக்கு வாங்க, வந்து படம் எடுத்தால் தான் நமக்கு தெரியும். அதனால் இது சின்ன படம்னு வேண்டாம், பட் இது நல்ல படம், ரொம்ப நல்லா இருக்குது. நான் நினச்சது வந்து இது நடந்திருக்கு. இன்னும் நிறைய ப்ரொடியூசர் சினிமாவுக்கு வரணும்னு நினச்சேன் இல்லைங்களா, அது இதில் நடந்திருக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் வரணும், இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். இதன் மூலமாக ஃபெப்சியில் இருக்கிற 24 கிராஃப்ட்டும் நல்லா இருக்குன்ற மாதிரி எடுத்த படமாக தான் எனக்கு தெரியுது. But it's come out very well, ரொம்ப நல்லா இருக்குது அந்த படம். இந்த மாதிரி படத்துக்கு ஜனங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவு தான் இன்னும் இன்னும் ஒரு படி மேலே மேலே போயிட்டே இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எல்லா நடிகருமே சின்ன நடிகராக இருந்து பெரிய நடிகராக வந்தவங்க தான். எல்லா ப்ரொடியூசருமே சின்ன ப்ரொடியூசராக இருந்து பெரிய ப்ரொடியூசராக வந்தவங்க தான். எல்லா டேரக்டருமே சின்ன டேரக்டராக இருந்து பெரிய டேரக்டராக வந்தவங்க தான். அதனால் வெரி நைஸ், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த டேரக்டருக்கு, இந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் எல்லோரும் சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி சார்.
அனுராஜ் சார், ஆக்சுவலா சமீபத்துல காமெடியெல்லாம் ஹீரோவா ஆயிட்டு இருக்காங்க.
சரிங்க
அப்போ நடிச்ச வில்லனா பெரிய அளவுக்கு பயமுறுத்தின நீங்க காமெடியனா போயிட்டு இருக்கீங்க. ஆனா பெரிய ஆக்டர் படத்துல வரதே இல்லை, இப்ப நீங்க வில்லனாவும் வரதில்லை.
சரிங்க சரிங்க.
சின்ன பட்ஜெட் படங்கள் நீங்க சொல்ற மாதிரி அதுலதான் உங்களையும் மெயின் ரோலாவும் கூப்பிடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
வரணும்னு நினைக்கிறேங்க. உண்மையாக நான் என்ன நினைக்கிறேன், இன்னும் இன்னும் நிறைய பேர் வரணும். இது நான் சொன்ன மாதிரி தீபாவளி உங்களுக்கு, பொங்கல் எனக்கு, ரம்ஜான் உங்களுக்கு, கிறிஸ்மஸ் எனக்கு அப்படின்னு நாள் பிரிச்சுக்கிட்டாங்க இன்றைக்கி. அது இல்லாமல் நிறைய வெள்ளிக்கிழமை வருது, அதெல்லாம் படம் வேணும்ல. இப்போ 4 படம் 5 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது தொடரணும். அப்போ ஒரு 200 படம் சினிமாவுக்கு வேணும்னா சின்ன ப்ரொடியூசருங்க வரணும், சின்ன ஆக்டருங்க வரணும். அதனால் அது வந்தாலே சினிமா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you very much உங்கள் கேள்விக்கு. இவரை பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு. நிறைய கேள்விகள் கேட்பார். இன்னைக்கு ரொம்ப டீசெண்டாக கேள்வி.
இன்னொரு கேள்வி கேட்கலாம், நீங்க போயிடுவீங்க.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், thank you.
Udhayanidhi பத்தி.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், thank you thank you, ரொம்ப நன்றி. சினிமா படம் பார்க்க வந்திருக்கேன் சாமி, ஏன் சாமி நீங்கள் வேறு. Thank you very much, ரொம்ப நன்றிங்க. உங்களை எல்லாம் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. Thank you.
எனக்கு இன்வைட் பண்ண satish வந்து நாங்கள் இப்போ காஞ்சூரி கண்ணப்பன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் சொல்லக்கூடாது, but we planning for 2 நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Thank you very much. வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றிங்க. Thank you.
Sattam En Kaiyil அதோடைய Preview Show பார்த்துட்டு வரோம். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, ஒரு சின்ன யூகோ, அதனால் வர கண்டென்ட்டு தான் எடுத்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து கதை ஓட்டம் வந்து தடைப்படாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. satish வந்து அவர் கதாநாயகனாக நடித்தாலும் அந்த கேரக்டரோட எந்த இடத்துலையுமே விலகாமல் பயணப்பட்டிருக்காரு. அதே போல் வசனம், டைரக்டர், இயக்கம், தயாரிப்பாளர்கள் எல்லாமே புது தயாரிப்பாளர்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நிஜமாக ஒரு அற்புதமான ஒரு படம் பார்த்தா திருப்தி கிடைக்கிது. இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெற்றால் தான் சின்ன படங்கள் நிறைய வெளியில் வரணும். ஏன்னா பொதுவாக வந்து ஹீரோக்கள் நிறைய பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படங்கள் மட்டும்தான் இங்கே தேட்டரில் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் கூடுறாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி படங்களும் தியேட்டர்களுக்கு வந்து வரும்போது தான் நிறைய சின்ன தயாரிப்பாளர்கள், நிறைய புது இயக்குநர்கள், புது கலைஞர்கள், புது நடிகர்கள் உள்ளே வர முடியும். அந்த வகையில் நிச்சயமாக ஒரு வெற்றி படத்துக்கான எல்லா தகுதியும் Sattam En Kaiyil படத்துக்கு இருக்குது. அந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் சிநேகர் சார், இது உங்க தலைவரோட இப்பதான் தலைவர் புதும்பா ஆயிருக்காரு மக்கள் நீதி மய்யம். அவருடைய டைட்டில் தான் தெரியும்ல உங்களுக்கு, Sattam En Kaiyil.
அதான் ஒன்றும் இல்லை, முன்னவர்கள் தலைப்பையோ முன்னவர்கள் பாதையோ பின்னவர்கள் தொடர்வது என்பது மரபு தானே.
அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அது பாராட்டக்கூடிய விஷயந்தான். நிச்சயமாக அந்த கதைக்கு தகுந்த தலைப்பு தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. அது பெருமையான ஒரு விஷயந்தான்.
அந்த மீட்டிங்கில் கூட அவர் வந்து தலைவராக பதவி ஏற்றுக்கினாரு. ஆனால் வந்து அவர் சோஷியல் மீடியா என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னா அவராகவே தனியாக வந்து தன்னிச்சையாக செயல்படுறாரு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பயணம் இருக்குது. நீங்கள் அந்த கட்சியை சார்ந்தவர், உங்களோட கருத்து?
சோசியல் மீடியாவில் வர்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்னுடைய கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். எப்போதுமே ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பொதுக்குழு நிர்வாகக்குழுவை சேர்ந்து முடிவு கூட்டி முடிவெடுத்து தான் செய்கிறாரு. வெளியில் இருக்கும்போது அவரை அவங்க முன்னிறுத்தும் போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமான முகம்ங்கிறதுனால வேண்டி அவர் கொஞ்சம் பெருசாக தெரியலாம், அவ்வளோதானே தவிர எங்களை எல்லாத்தையும் கைகோர்த்து அணைச்சிக்கிட்டு தான் எல்லா பணிகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி தனிச்சையாக அப்படியெல்லாம் இயங்குகிற ஆள் அவர் கிடையாதுங்கிறது உங்களுக்கு ஃபீல்டுலேயே தெரியும். யாரெல்லாம் வந்து பலமாக இருக்காங்களோ அது திரையாக இருக்கட்டும் தரையாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே கூட சேர்த்துக்கிட்டு தான் அவர் பயணப்பட்டிருக்காரு. அப்படி ஒரு தாட்டு வெளியில் வந்துச்சுன்னா தவறான தாட்டு.
சரி சார், அவரு மையம்னு ஆரம்பிச்சாரு. பட் மையம்னா சென்டர்ல இருக்கிறது தான். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல காங்கிரஸ் கூட எம்பி இதுக்கெல்லாம் சொல்லி டிஎம்கே அலைன்ஸ் அப்படின்னாங்க.
எனக்கு என்னென்னா, இது நீங்கள் அரசியல் இன்டர்வியூவாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இது முழுக்க முழுக்க படத்தோடைய போர்ஷன். அதனால அதை பற்றி நம்ம பேசுவோம். மையம்ங்கிறது அப்படின்னு நின்றுட்டு அசையாமல் இருக்கிறது இல்லை. சூழலுக்கு தகுந்தவாறு, பிரச்சனைக்கு தகுந்தவாறு மக்கள் நலன் கருதி முடிவெடுப்பது தான் மையம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இங்கிட்டு சாய மாட்டேன் அங்கிட்டு சாய மாட்டேங்கிறது இல்லை. மக்கள் நலன் கருதி யார் தன்னுடைய பயணத்தை நடுநிலைமையாக ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு பேர் தான் மையம். அதை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
கல்யாணம் ஆயிடுச்சு, சத்தமா இல்ல, சத்தமா பேசுங்கன்னு சொல்லுவாங்க.
இருங்க இருங்க, படத்தை பற்றி பேசலாம். எங்கள் அஜய் மாஸ்டர் எங்கள் கேங்லேருந்து வந்து பண்ணியிருக்காரு. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு படம், ஜாலியாக இருந்துச்சு. நல்லா சூப்பர் சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஸோ எல்லோரும் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். சத்தமே கேட்கலையா? இதோ இருக்குங்க, எவ்வளோ மைக் இருக்குதே, கேட்குங்க எல்லாருக்கும். Okay, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். Sattam En Kaiyil படம் இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். சதீஷுடைய வேறொரு பரிணாமம் இந்த படத்தை சொல்லணும். சதீஷ் எப்போவுமே ஒரு படம் பண்ணார்னா அதில் ஒரு ஹியூமர் இருக்கும், ஏதாவது ஒரு ஜோக்ஸை போட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியாக கலகல கலகலன்னு இருக்கும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு த்ரில்லர். இது ரொம்ப நல்லா இருந்தது. இயக்குனருடைய டைரக்ஷனும் சரி, அவருடைய ஸ்க்ரீன் பிளேவும் சரி, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், நீங்கள் கெஸ்ஸே பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தை நீங்கள் தியேட்டரில் என்கரேஜ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஒரு படம். இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் கூட நடித்த பாவலாக இருக்கட்டும், அஜய் மாஸ்டராக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம பாவா செல்லதுரை சார் எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Sir, comedy நடிகர்கள் சார், ரமேஷ் திலக் சார், ஒரே காமெடி நடிகர்கள் தொடர்ந்து இப்போ முதன்மை கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு வராங்க.
சொல்லுங்கள் சார்.
உங்க நண்பர் யோகி பாபு, இப்போ சதீஷ் சார் லீடு இல்லை. நீங்க எப்ப முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க போறீங்க? ஏதாவது பிளான் இருக்கு?
நான் முன்னாடியே ஒரு 2 படம் நடிச்சிருக்கேன். ஆரஞ்சு மிட்டாய்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். ஒரு நாள் குத்துல நானும் ஒரு லீடு தான். சூதுகோம்ல நான் ஒன் ஆஃப் the lead தான்.
அந்த மாதிரி.
தனியான ஒரு படமாக கேட்டிங்கன்னா இருக்குது. அந்த படங்கள்லாம் வரும். வரும்பொழுது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். Thank you, thank you so much.
Satish பேசுகிறேன். நான் சதீஷ் பேசுகிறேன். சதீஷ் அண்ட் தீபா. சதீஷ் வந்து இந்த மாதிரி ஒரு சீரியஸான ரோல் தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறோம். எந்த கவுண்டரும் போடாமல் நிம்மதியாக பார்த்த மாதிரி இருந்துச்சு. <laughs> சதீஷ் எந்த கவுண்டரும் போடாமல் ரொம்ப சீட் எட்ஜில் த்ரில்லாக கணிக்க முடியாமல் அடுத்த சீன் என்னன்றதை கணிக்க முடியாமல் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க டேரக்டர் வந்துட்டு. எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில சீன்ஸ் வந்து ஒரு பகீர்ன்ற ஒரு மூமெண்ட் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக வந்து நல்ல ஒரு எமோஷனோட, நல்ல ஒரு மெசேஜோட நல்ல படம் கொடுத்துருக்காரு சட்டம் டேரக்டர் சாச்சி அண்ட் சதீஷ்க்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சீரியஸான படங்கள் இன்னும் நிறையா பண்ணுங்கள். கவுண்டர் போடாமல் நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்ல படம், நல்ல த்ரில்டு. தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
சதீஷோட மறு உருவம் ஏதோ பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அவரை பார்க்கவே இந்த படத்தில். சூப்பராக இருந்துச்சு. நல்ல ட்விஸ்ட்டு, நல்ல எண்டிங்கு, சூப்பராக இருந்துச்சு. கங்க்ராட்ஸ் டு டேரக்டர். சூப்பராக இருந்துச்சு. All the best.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இல்லை.
சரி, thank you, thank you, thank you, thank you.